Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Quality Nursery Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Fertilizers, அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்லா பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் எனக்கு கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணது, இந்த மழை காலத்தில் மண்கலவை மாற்றலாமா, அப்படி மாற்றினா என்னென்னலாம் சத்துக்கள் சேர்த்து மண்கலவை மாற்றி செடி வைக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபஸ்ட்டு பாருங்கள், இது வந்து பழைய தொட்டி, ஏற்கனவே நிறைய செடி வச்சு இதில் பூத்து வந்த தொட்டி தான் இது. சாமந்தி வச்சுருந்தது, அந்த சாமந்தியெல்லாம் போயிட்ட பிறகு இப்போ அந்த மண் கலவையை நம்ம மாற்ற போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு 9 இன்ச்சு 9 க்ரோ பேக்கில் வந்துட்டு மண் கலவை இருந்தது இல்லைங்களா, அதை வந்து எடுத்து ஒரு பேக்கில் கொட்டிட்டு அதில் இருக்கிற வேஸ்ட்டு, அதாவது பில்லு, அதுக்கப்புறம் வந்து கல் ஏதாவது இருந்தால் வேஸ்ட் இருந்தால் அதையெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். எடுத்துட்டு மண்ணை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு புது கலவையாக ரெடி பண்ண போகிறோம். ஏற்கனவே இந்த மண்ணில் பார்த்திங்கன்னா சத்து வந்து இருக்குங்க. ஆனால் நம்ம உரம்லாம் கொடுப்போம் இல்லைங்களா, ஸோ அதில் சத்து சேர்ந்துருக்கும். ஈவந்தோ நம்ம வந்துட்டு சத்து இன்னும் கொஞ்சம் செடிங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அதுக்காக தான் பழைய மண்ணை நம்ம வந்துட்டு கொட்டிட்டு திருப்பி சில ப்ராடக்ட்ஸை சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து புது மண்ணை அதை ஆக்க போகிறோம். ஏற்கனவே இந்த மண்ணில் வந்துட்டு செம்மண், Cocopeat, தொழு உரம் எல்லா கலவையும் இருந்தது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இப்போ நம்ம மண்ணை நல்லா கலரி விட்டுட்டு அதில் கல் பில்லு ஏதாவது இருந்தால் அதெல்லாம் எடுத்து போட்டுட்டு மண்ணை நல்லா உதிரியாக்கிட்டு அதுக்கப்புறம் மண்புழு உரம் இருக்கு இல்லைங்களா, ஒன்று மண்புழு உரம் இல்லை தொழு உரம், ரெண்டுத்தில் எதையாவது ஒன்று அரை பங்கு சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இப்போ Cocopeat வந்துட்டு ஒரு பங்கு சேர்த்துக்கலாம். அதாவது 1 கிலோ ஃபுல்லாக நான் சேர்த்துக்கிறேன். மண்புழு உரம் அரை கிலோ சேர்த்துக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து எப்சம் சால்ட் வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்தது ஒன்று நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா டிஏபி வந்துட்டு நான் ஒரு கைப்பிடி அளவு டிஏபி சேர்த்துக்கிறேன். இது வந்து பியூர்லி ஆர்கானிக் டிஏபி தான், இன்ஆர்கானிக் கிடையாது, கெமிக்கல் கிடையாது. ஸோ இதை வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். ஸோ இதை சேர்த்தாலே போதுங்க. நம்ம வந்துட்டு Cocopeat சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் வர்மி கம்போஸ்ட்டு சேர்த்துருக்கோம், எப்சம் சால்ட்டு சேர்த்துருக்கோம், டிஏபி சேர்த்துருக்கோம். கூட அந்த பழைய மண்ணும் இருக்குது. அந்த பழைய மண்ணில் ஏற்கனவே வேப்பம் புண்ணாக்கெல்லாம் நம்ம கலந்து வச்சுருப்போம் இல்லைங்களா, ஸோ அதையும் நம்ம இருக்கிறதுனால நம்ம திருப்பி வேப்பம் புண்ணாக்கு சேர்க்கலை. இதோட ஒரு 10 நாள் கழித்து வேப்பம் புண்ணாக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மண்ணை வந்து நல்லா கலரி விட்டுறணும். கலரி விட்டுட்டு உங்ககிட்ட புளிச்ச மோர் இருந்தால் அந்த புளிச்ச மோரை லைட்டாக தெளித்து விடலாம். அப்படி இல்லை புளிச்ச மோர் இல்லைன்னா சாதா தண்ணியை வந்து லைட்டாக மண்ணில் தெளித்து விட்டுட்டு இப்போ இந்த கலவையெல்லாம் நம்ம கலந்துட்ட பிறகு லைட்டாக தண்ணியும் தெளிச்சுட்டு மண்ணை வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்ட பிறகு நம்ம உடனே செடி வைக்கலாம். ஏன்னா நம்ம வந்துட்டு இது அப்படியே விடலை, நம்ம வந்துட்டு புளிச்ச மோர் அப்படி இல்லைன்னா தண்ணி ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. அப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா ஏற்கனவே நம்ம ஊட்டச்சத்து கொடுத்துருக்கோம். ஸோ ப்ளஸ் வந்து தண்ணியும் சேர்த்துருக்கோம். அதனால் சீக்கிரமாக மக்கிடும் மண், ஒன்றும் ஆகாது, சூடும் கம்மியாயிடும். அதனால் நம்ம உடனே கூட செடி வைக்கலாம். நான் இப்போது மண் கலவையை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியும் லைட்டாக தெளிச்சுட்டு, அந்த வீடியோ மட்டும் மிஸ் ஆகிடுச்சு, தண்ணியும் லைட்டாக தெளிச்சுட்டு மீதி வந்துட்டு மண்ணை நல்லா கலரி விட்டு லூசன் பண்ணிவிட்டு இப்போ செடி வச்சாச்சு. செடி வச்சது காஷ்மீரி ரோஸ் தான் நான் வச்சுருக்கேன்.
தொட்டியில் செடி வாங்கினாலும் சரி, இல்லை கவரில் செடி வாங்கினாலும் சரி, கவர்னால் கவரை ஃபுல்லாக கிழிச்சிட்டு அந்த தொட்டியில் இருக்கிற அந்த கவரில் இருக்கிற மண்ணை வந்து அப்படியே உள்ளே இறக்கிடணும். தொட்டியாக இருந்தால் தொட்டியில் இருக்க மண்ணை ஃபுல்லாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த மண்ணோடு சேர்த்து தாய் மண்ணோடு சேர்த்து நம்ம செடி வச்சிடணும். வச்சுட்டு மண்ணை லைட்டாக உதிரி விடுங்க. உதிரி விடும்போது ஏன் உதிரி விடணும் அப்படின்னா செடி வந்து அப்போ தான் வேர் பிடிச்சி நல்லா வளர ஆரம்பிக்கும். அதனால் லைட்டாக அந்த மண்ணை உதிரி விடுங்க, தாய் மண்ணை. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாட்டிங் மிக்ஸ் ஃபஸ்ட்டு பேஸ் வந்து ஒரு பாதி பாட்டிங் மிக்ஸ் போட்டுட்டு செடி வச்சுட்டு அதுக்கப்புறம் மீதி பாட்டிங் மிக்ஸை நீங்கள் போட்டு ரொப்பிடலாம். ஃபுல்லாக ரொப்பிட்ட பிறகு ஒரு இன்ச்சுலேருந்து 2 இன்ச்சு கேப் விடுங்க. ஏன்னா நம்ம ஃபர்டிலைசர் ரெகுலராக கொடுப்போம் இல்லைங்களா. ஸோ அதுக்காக 2 இன்ச் மட்டும் கேப்பை விட்டுட்டு மீதி ஃபுல்லாக மண்ணை ரொப்பிட்ட பிறகு தண்ணி வந்து தாராளமாக ஊற்றி விடுங்க. நல்லா வழிய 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 ஊற்றி விடுங்க. ஏன்னா அப்போ தான் ஒரு டிரான்ஸ்பரண்ட் ஷாக் இருந்தாலும் அது சரியாகும் செடிக்கு. அதனால் ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி விட்டுட்டு ஒரு 2 நாள் நிழலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து டைரெக்டாக சன்லைட்டில் வச்சிடலாம். சூப்பராக செடி வளர ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே நம்ம சேர்த்துருக்க வர்மி கம்போஸ்ட், எப்சம் சால்ட்டு, தொழு உரம், Cocopeat, டிஏபி எல்லாமே வந்துட்டு நல்ல ஒரு ஊட்டச்சத்து கொடுத்து புது துளிர் எடுத்து மொட்டுக்களும் நிறைய வைக்கும். அதுவும் ஒரு 20 நாள் 25 நாள் கேப்பில் நீங்களே அந்த டிஃப்ரென்ஸை பார்க்கலாம். இப்போ நீங்கள் வச்ச உடனே பூவெல்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் டிஃப்ரென்ஸை பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். homemade ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு 12 மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து 12 மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.